இவரையா தவறாக பேசிவிட்டோம். dhoni குறித்து வெளியாகியுள்ள ஒரு அதிர்ச்சி செய்தி மொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் மனம் வருந்த செய்துள்ளது. நடப்பு IPL தொடரில் தொடர்ச்சியான சிக்சர்கள் மூலம் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வந்த MS Dhoni ஒரே ஒரு செயலால் ஒட்டுமொத்த ரசிகர்களின் பழிச்சொற்களையும் ஏற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போது கடைசி ஓவரில் ஒவ்வொரு பந்திலும் ரன்கள் ஓட வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் ரன் ஏதும் ஓடாமல் டேரல் மிச்சலையும் திரும்பி போகுமாறு கூறினார். ஒரு அதிரடி பேட்ஸ்மேனிடம் கூட dhoni ஸ்ட்ரைக் கொடுக்காதது ஏற்கக்கூடியது அல்ல என வல்லுநர்கள் முதற்கொண்டு dhoniயை விமர்சித்தார்கள். ஆனால் அதற்கு பின்னால் எவ்வளவு வலிகள் இருந்தன என்பதை csk அணி வெளியிட்டுள்ள தகவலால் தெரிய வந்துள்ளது. இந்த ஆண்டு IPL தொடங்குவதற்கு முன்பே dhoniக்கு காலில் தசைநார் கிழிசல் ஏற்பட்டுள்ளது. தசைநார் கிழிவு ஏற்பட்டால் ஒரு வீரரால் முழுமையாக உடலை திருப்பி ஷாட்களை ஆட முடியாது. சிங்கிள் எடுப்பதற்காக ஓடக்கூட முடியாத நிலை உருவாகும். இதனால்தான் dhoni அனைத்து போட்டிகளிலும் கடைசி 2 ஓவர்களுக்கு மட்டும் வந்து பவுண்டரிகளை மட்டும் அடிக்கிறார். சிங்கிள் எடுக்க வாய்ப்புகள் கிடைத்தும் ஓடாமல் இருந்து வருகிறார். முதல் 2 போட்டிகளில் dhoni ஓடி ரன்களை எடுத்தார். ஆனால் அது காயத்தின் அளவை மேலும் பெரியதாக்கியதால் நின்ற இடத்திலிருந்தே சிக்சர்களை விளாசி வருகிறார். இதனையெல்லாம் பொறுத்து கொண்டுதான் இத்தனை நாட்களாக அவர் IPLஇல் விளையாடி வருகிறார். இதுவே dhoni ரசிகர்களால் தாங்க முடியாது என்றால் அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் dhoniயை ஒரு கேப்டனாக இல்லை, ஒரு தலைவனாக உணர வைக்கும். IPL தொடரில் முழுமையாக விளையாட முடியாது என்ற காரணத்தால் தான் ருத்ராஜ் கெய்க்வாட்டிற்கு கேப்டன் பதவியை கொடுத்திருக்கிறார். ஓரளவுக்கு வெற்றிகள் வந்துவிட்ட போதும் அவர் ஓய்வுக்காக செல்லவில்லை. அணியின் இரண்டாவது விக்கெட் கீப்பராக இருந்த டெவன் கான்வே தொடரில் இருந்து விலகிவிட்டார். அணிக்கு ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் கிடையாது. மற்றொரு புறம் பத்திரானா, முஸ்தபிஜுர் ரஹ்மான், தீபக் சஹார் ஆகியோரும் தொடரிலிருந்து விலகிவிட்டனர். ரச்சின் ரவீந்திராவின் சொதப்பலால் ஓபனிங்கிற்கு களமிறக்கப்பட்ட ரஹானேவும் சொதப்பி வருகிறார். இத்தனை சிக்கல்களையும் தாண்டி csk அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வேண்டும் என்றால் dhoniயின் மாஸ்டர் பிரெயின் கண்டிப்பாக தேவை. களத்தில் dhoni இருந்தாலே போதும், இப்படியப்பட்ட அணியையும் வீழ்த்தி விடலாம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் இறுதிப் போட்டி நடக்கிறது. இதில் csk நிச்சயம் இருக்க வேண்டும். அதுவும் கோப்பையை ஏந்தி கொண்டுதான் ஓய்வு பெற வேண்டும் என்ற dhoniயின் வைராக்கியம் மட்டுமே இன்று வரை அவரை புத்துணர்ச்சியுடன் ஆட வைத்து வருகிறது. இந்த இடத்தில்தான் ரசிகர்கள் மனதில் கேப்டன் கூலாக இருந்த dhoni ஒரு தலைவனாக மாறியிருக்கிறார்.